நட்பின் குரல். கல்லூரி தொடக்கத்தில் தனியாக நின்றோம். கைப்பிடித்து கதை பேச, கருவில் பிறக்க உறவானோம். கண்ணீர் துடைக்கும் புன்னகை இலக்கணமாக, கவலை உடைக்கும் புது இனமாக வாழ்ந்தோம். அறிவினை தேடும் இடத்தில் அன்பினை வளர்த்தோம். வருங்கால பந்தத்தில் ஒன்றாக இணைந்தோம். சங்கடங்கள் சூழ்ந்தாலும் சண்டைகளில் முடிந்தாலும் உடைந்து போகாமல் துணையாகத்தானே இருந்தோம். தொலைதூர பயணத்தில் தொலைந்து விடாமல் திடீரென பொழியும் மழையாக தீண்டல்களிலாவது இருந்துக்கலாம். பிரிவினை இல்லாத புது இனமாக மண்ணில் தீவினை உடைக்கும் காவல் கருவியானோம். மறதி வந்து வலிக்கும் நேரத்தில் மறைந்துதான் போனாயோ? மறுமுள்ளம் வந்தாலும் உன் நட்புக்கு ஈடாகுமோ? வானுலகம் வென்றாலும் உன் நினைவுகள் மறையுமோ? வானுலகம் வந்துதான் வாடா மச்சான் என்று பேசுவேனோ? தேட முடியாத பொருளாக நீ மாறி போனாயே. நினைவில் வைத்தே இனி காலம் செல்லுமே. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் கவிஞன் பெல் மணி. என்றும் உங்கள் அன்பில் நான்.